எல்லோருக்கும் வணக்கம். ஓம் அகஸ்தியாய நமக. ஓம் ஸ்ரீ சூரியமங்கலம் நமக. ஓம் துர்க்கையம்மனே நமக. ஓம் வாராய் அம்மனே நமக. எனது குலதெய்வத்தை போற்றி இப்பதிவை வெளியிடுகின்றேன். இன்று ஒரு முக்கியமான பதிவை பதிவு செய்துள்ளேன். பொதுவாகவே ஜோதிடம் பார்க்க வருபவர்கள் வந்தவுடனே எடுத்த கேள்வி என்னவென்றால், எனக்கு எப்பொழுது வேலை கிடைக்கும், எதுமாற வேலை கிடைக்கும், தொழில் எப்பொழுது கிடைக்கும், தொழில் எந்த வகையான தொழிலை தேர்ந்தெடுப்பது, இது மாதிரி கேள்விதான் பெரும்பாலும் வாடிக்கையாளர்கள் கேட்கிறார்கள். அவங்களுக்கு தகுந்த பதிலை நாம் அளிக்க வேண்டியது ஜோதிடருடைய கடமையாகும். ஏன்னா பொருள் இல்லை என்றால் இவ்வுலகில் இல்லை, தொழில் இல்லை என்றால் இவ்வுலகத்தில் வாழ இயலாது. ஆகவே தொழிலை பற்றி நன்றாக நாம் எடுத்துக்கூற வேண்டும். ஆகவே ஒரு ஜாதக கட்டத்தில் சூரியன் பலம் பெற்றிருக்க வேண்டும். சூரியன் நல்ல பலம் பெற்றிருக்க வேண்டும். அதாவது சூரியன் ஒரு ராசி கட்டத்தில் உச்சம் பெற்றோ ஆட்சி பெற்றோ அமைப்பட வேண்டும். இல்லை என்றால் சுபகரங்களாகிய குரு, சுக்கிரன், புதன், வளர்பிறை சந்திரன் போன்றவர்கள் பார்வையிட்டிருக்க வேண்டும். அப்பொழுதுதான் அந்த தொழில் நல்ல சிறப்பாக அமையும். ஆகவே ஒரு சூரியன் மிகவும் முக்கியமான கிரகம் ஆகும். சூரியன் தலைமை பொறுப்பை வகிப்பவராகும். ஆகவே ஒரு ராசி கட்டத்தில் 10ஆம் இடத்தில் சூரியன் அமைப்பெற்றால் அந்த ஜாதகர் இளம் வயதிலேயே அரசாங்க உத்தியோகம் பெற்று பேரும் புகழும் பெற்று நல்ல பதவி உயர்வு பெறுவார். இதில் எந்த விதமான சந்தேகம் இல்லை. மேலும் சூரியனை சுபகரங்கள் பார்வையிட வேண்டும். ஆகவே ஒரு ராசி கட்டத்தில் எடுத்துக்கொண்டால் சூரியன் நல்லா வலுப்பெற்றிருக்க வேண்டும். ஒரு உதாரணமான ஜாதகத்தை சொல்கின்றேன்.
ஒரு ராசி கட்டத்தில் மேச லக்கணம் என்று வைத்துக்கொள்வோம். இந்த மேச லக்கணத்திற்கு 10ஆம் இடமாகிய மகர வீடு ஆகும். மகர வீடு சனி பகவானுடைய வீடாகும். அந்த சனி பகவான் நல்ல இடத்தில் அமையப்பட வேண்டும். ஒன்று, துலாம் வீட்டில் உச்சம் பெற்றிருந்தால் ரொம்ப நல்லது. அந்த உச்சம் பெற்ற கிரகத்தை குரு பார்வை பெற்றால் அவர் மேலும் நல்ல சிறப்பான அரசாங்க உத்தியோகம் பெற்று நல்ல பேரும் புகழோடு வாழ்வான் என்பது ஜோதிடத்தில் நான் கண்ட அனுபவமாகும். மேலும் அதே ராசி கட்டத்தில் மேச லக்கணத்தை எடுத்துக்கொண்டு 10ஆம் இடமாகிய மகர வீட்டை சனி தனசில் இருக்கிறார் என்று வைத்துக்கொள்வோம். அந்த சனி பகவான் குருவுடன் இருக்கிறார். அப்பொழுது இந்த 10ஆம் வீட்டு அதிபதியாகிய சனி பகவான் நவமசத்தில் எங்கிருக்கிறார் என்று பார்க்கப்பட வேண்டும். அப்போ ராசி கட்டத்தில் சந்திரன் தனசில் பூராட நட்சத்திரத்தில் 2ஆம் பாதத்தில் இருக்கிறார் என்று வைத்துக்கொண்டால் நவமசத்தில் கன்னியில் புதன் வீட்டில் இருப்பார். ஆகவே அப்பொழுது அவருக்கு கிடைக்கக்கூடிய தொழில் என்னவென்றால் புதன் கிரகத்துடைய காரகத்துவம் கொண்ட சார்ந்த தொழிலே அமையும் என்பது தீர்மானம் செய்யப்பட வேண்டும். ஆகவே புதன் அதிபதியாகிய கன்னியில் வருவதால் அவர் பத்திரிகை துறையிலும் அல்லது கம்ப்யூட்டர் துறையிலும் அல்லது கம்ப்யூட்டர் போன்ற தொழில்களில் அமைவார் என்பது தீர்மானிக்கப்பட வேண்டும். ஆகவே தொழிலை நிர்ணயம் செய்யும்போது நவமசத்தையும் நாம் பார்க்கப்பட வேண்டும் என்பது ஜோதிட விதியாகும். நன்றி, வணக்கம். எல்லோருக்கும் எல்லாம் கிட்டட்டும். இப்படிக்கு GP PAWAA ASTRO Tiruppur. நன்றி, வணக்கம்.